இந்த ஆபிரகாம் என்ன தொழில்? அவர் மேய்த்தல் தொழில் பண்ணாரு. மேய்த்தல் தொழில் இது எப்படி ஆதாரம் என்ன அப்படின்னா, பார்வோன் ஆதியாகமம் நாற்பத்தி ஏழு மூணுல அந்த யாக்கோபோட பசங்க அஞ்சு பேர்கிட்ட பார்வோன் கேட்கிறாரு, நீங்க யாரு, என்ன தொழில் செய்றீங்கன்னு சொன்ன உடனே, நாங்களும் எங்கள் பிதாக்களும் மந்தை மேய்க்கிறவர்கள். ஆபிரகாமுடைய தொழில் என்ன? பிரதான தொழில், அவன் வந்து மிருக ஜீவன்களை உடைய, முதல்ல வெள்ளியும் பொன்னும் உடைய சீமானா இருந்தான். அது கரெக்டு தான். அதுக்கு முன்னாடி மிருக ஜீவன்களும் ஆடு மாடு ஒட்டகம் இந்த மாதிரி. ஏன்னா அவன் வச்சிருந்ததை அந்த பூமி தாங்கக்கூடாது இருந்ததான். மேய்த்தல் தொழில் பண்ணியவன். ஆண்டவருடைய அழைப்பு வருது. அழைப்பு எப்போ வேணாலும் வரலாம். நான் ரிட்டையர்ட் ஆயிட்டு ஊழியத்துக்கு வரேன்னு சொல்ல முடியாது. நீ ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கலாம், இவ்வளவு சம்பளம் வாங்குறேனே வர முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆண்டவர் எல்லாத்தையும் பாக்குறாரு. அழைப்பு வந்தோடனே வந்தோம். இப்ப வலை வீசுறாங்க. இப்ப வலை வீசும் போது வலைக்குள்ளேயே மீன் வந்துருச்சுன்னா அந்த மீனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தூண்டில சிக்கிச்சுன்னா வாய் கிழிஞ்சிரும். நம்ம வலை வீசும் போதே ஆண்டவருடைய கைக்குள்ள அடங்குறவர்களா இருக்கணும். சரிங்களா? அழைப்பு ரொம்ப முக்கியம். இது எதுக்கு அழைக்கிறார்னா ஆண்டவருடைய ஊழியத்துக்கு அழைக்கிறார். இந்த அழைப்பு கனமானது. ஆரோனை போல அழைக்கப்பட்டாலே ஒழிய இந்த கனமான ஊழியத்துக்கு ஒருவனும் தானா ஏற்படுகிறது இல்லை. இப்ப தானா ஏற்படுகிறது இல்லைன்னா தேவனுடைய அழைப்பு. எந்த நன்மையான ஈவும் பூரணமான வரமும் சோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. சோதிகளின் பிதாவிடத்திலிருந்து தான் அழைப்பு வரும். இப்ப பிதா ஆபிரகாம் அழைக்கிறார். மத்தேயு பன்னெண்டு பதினாலு என்ன சொல்லுது? அழைக்கப்பட்டவர் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு என்ன சொல்லுது? அன்றியும் அவர் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அவர் அழைச்சிட்டார்னா நம்மளை நல்லா கூட்டிட்டு போயிடுவாரு. பாடுகள் இருக்கும், பாடுகள் இருக்கும், ஆனா முடிவு சம்பூர்ணமா இருக்கும். ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் தேவன் நம்மளோடு இருக்கும் பொழுது முடிவு சம்பூர்ணமா இருக்கும். ரோமர் எட்டு முப்பது மறுபடியும் என்ன சொல்லுதுன்னா, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தா அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். அழைச்சிட்டா சும்மா விட்டுற மாட்டாரு, நம்மளுக்கு உரிய கனத்தை கொடுப்பாரு. ஏன்னா வேதம் சொல்லுது, ஒருவன் பிதாவுக்கு ஊழியம் பண்ணா பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவாருன்னு போட்டிருக்குது. கனம். அப்ப ஒரு மனிதன் ஒரு மனிதனை கனம் பண்ணும் போதே பயங்கரமா இருக்கும். இப்ப தேவன் கனம் பண்ற மனுஷன் எவ்வளவு பெரிய மனுஷனா இருப்பான். அவன் தான் ஆபிரகாம், அழைக்கப்பட்டவன். கர்த்தர் பக்தி உள்ளவனை தமக்காக தெரிந்து கொண்டார் வசனம் சொல்லுது. இப்ப ஆபிரகாம ஈராக்ல தெரிந்து கொண்டார். ஈராக் அப்படின்னா ஊர், பழைய பேர் ஊர், இப்ப பேர் ஈராக். சரிங்களா? இந்த தெரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமா.